அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை ஆடி மாதம் எப்படி அமைய போகிறது? அம்மனின் பூரண அருள் பெற்ற ஆடி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது குட் ஆர் பேட் என எப்படி அமைய போகிறது என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அதிலும் குறிப்பாக ஆடி மாதம் நன்மையை அள்ளித்தரப்போகிறதா அல்லது சிரமங்களை தீமைகளை அள்ளி கொடுக்க போகிறதா என்ற கேள்விக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக உள்ளது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ஆடி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அறுபது சதவீதத்திலிருந்து எழுபது சதவீதம் வரை நன்மை நிறைந்த மாதமாகவும், அதே சமயம் கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் முப்பதிலிருந்து நாற்பது சதவீதம் வரை தீமை நிறைந்து கிடைப்பதற்கான சூழலும் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாத ஒரு தருணமாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் மிகவும் வலுவாக அதிக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு நிலை கொண்டிருக்கிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் ராகு நிலை கொண்டிருப்பது விருச்சகராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளித்தரக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைந்துள்ளது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அதே போன்று லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நுழைகிறாருங்க. ஆடி பதினாறாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் நுழைகிறார். கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். சூரியன் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்குள் நுழைந்திருக்கிறாருங்க. இப்படி பல கிரக நிலைகள் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பெற்றிருக்கின்றன. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். சாதகமற்ற ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய முழு சுபகிரகமான குரு ஏற்படுத்துகிறாருங்க. அவருடன் இணைந்து செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்தில் இந்த ஆடி மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். ஆனால் இந்த அமைப்பிலும் விபரீத நன்மை உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் குரு மங்கள யோகமானது அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் மிகவும் அபரிவிதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே எதிர்பாராத விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சில மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. நிழல் கிரகத்தில் ராகு ஆறில் வலுவாக இருக்க மற்றொரு நிழல் கிரகமான கேது சாதகமற்ற அமைப்பில் விரயஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. கேதுவின் அமைப்பால் எதிர்பாராத பல விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. எனவே கேதுவின் அமைப்பு காரணமாக அதிக கவனமும் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்க பெரும்பாலும் நன்மை நிறைந்த மாதமா சற்று சாதகமற்ற மாதமா என்று கேட்கும் போது கிரகநிலைகளுடைய பங்களிப்பு எப்படி இருக்கிறது, அதிலும் வலுவாக எந்தெந்த கிரகநிலைகள் ஆக்கிரமிப்பு செய்கிறது, எந்தெந்த கிரகநிலைகள் ஆதிக்கம் செலுத்துகிறது என்பதை பொறுத்துதான் அந்த மாதத்தின் நன்மை தீமையை கணிக்க முடியும். அப்படி பார்க்கும்போது பல நல்ல காரியங்களை நினைப்பதோடு அவற்றை செயல்படுத்துவதற்கான யோகமும் நிச்சயம் இந்த ஆடி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாகவே உண்டு என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் மிகவும் அஸ்த அஷ்டமஸ்தானம் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் குரு பெற்றிருக்கிறார். அது அவ்வளவு சிறந்த நன்மை தரக்கூடிய இடம் இல்லை. அதோடு அந்த இடத்தில் செவ்வாயும் அவரோடு இணைந்து சஞ்சரிப்பதால் சில எதிர்பாராத அஷ்டம பாதிப்புகளை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். ஆனால் இரு கிரகநிலைகளும் இணைந்து சில வருடங்களுக்கு பிறகு மீண்டும் அந்த இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் மிக வலுவாக குரு மங்கள யோகத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பதால் எதிர்பாராத பல சுப நிகழ்வுகளை சிறப்பாக திட்டமிடுவதற்கான யோகமும் ஆடிப்பெருக்கு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த தருணத்தில் அவற்றை மிக சாதகமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த வாய்ப்புகள் மிக வலுவாக இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிப்பதோடு பல மனமகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்களை பெறுவதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் பஞ்சமஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் சில எதிர்பாராத விரய மருத்துவ செலவுகளும் ஆரோக்கிய தொல்லைகளையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் மற்றபடி அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் உங்களை விட்டு விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உருவாகலாம். தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள், புதிய தொழில் ரீதியான அணுகுமுறைகள் மிக பெரிய அளவில் வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் ராகு மிக வலுவாக ஆறாம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறார். ராகு ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு தொழில் மற்றும் வியாபார ரீதியான பணிகளில் முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெல்ல தெளிவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். எனவே நினைப்பதை விட நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கேது விரயத்தில் இருந்தாலும் குருவின் சுப பார்வை விரயத்தில் அதீதமாக பதிவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான எண்ண ஓட்டங்களை தடை போடுகிறாருங்க. எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதற்கெடுத்தாலும் என் வாழ்வில் நன்மையே நடை கிடைக்காது, நிலைக்காது என்ற விரக்தியான மனப்பான்மை போன்றவை நீங்கி நல்ல மாறுதலை பெறுவதற்கான சூழலை நிச்சயமாக குருவின் சுப பார்வை கேதுவின் மீது பதிவதால் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ராசிக்கு நட்பு கிரகமான வித்யாகரகரான புதன் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில சில நேரங்கள்ல உணர்ச்சி வசப்படலாம். அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. எனவே எதை செய்தாலும் துணிந்து செய்ய முடியாமல் சற்று தடுமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி பயணிக்கக்கூடிய சூழலும் உண்டு. வித்யாகரகரான புதன் வக்ரம் பெறுவதால் இது போன்ற சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக உண்டு. எனவே சற்று நிதானம் நிச்சயமாக தேவை. ஆனால் சூரியன் மிக வலுவாக கர்மஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் எந்த பணியை திட்டமிட்டாலும் அதில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். இதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் பதினாறாம் தேதி முதல் நுழைகிறாருங்க. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் லாபஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் இந்த ஆடி மாதத்தில் குறிப்பாக அம்மனின் அருள் கிடைக்கக்கூடிய மாதத்துல மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. எனவே ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் புதிய பொறுப்புகள், வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய புதிய வாய்ப்புகள் என அனைத்தும் மிக சிறப்பாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறையில் நல்ல வளர்ச்சியும் அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் நீங்குவதற்கான யோகம் கிடைக்கிறது. பெண்மணிகளுக்கு குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் சுக்கிரன் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயம் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வருகின்ற ஆடி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஆடி பெருக்கன்று, ஆடி பதினெட்டன்று பல்வேறு வகையான புதிய பணிகளை மேற்கொள்ளலாம். அவை நன்மை நிறைந்தவையாகவும் வெற்றிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையிலும் அமைவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கும். மேலும் அம்மன் பூரண அருள் நிறைந்து கிடைப்பதால் இந்த தருணத்தில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து இந்த வா மாதம் முழுவதுமே அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தடைகள் அகன்று நிச்சயம் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் செழிப்பும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே வேண்டாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு.